Siragadikka Aasai சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரோமோ. ஸோ இந்த ப்ரோமோ புது ப்ரோமோலாம் இல்லைங்க. இப்ப நம்ம மீனா சமைக்கலாம் அப்படின்னு கிச்சனுக்கு போறாங்க. அங்க என்னடானா ரோகிணி சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன ரோகிணி நீங்க சமைச்சுக்கிட்டு இருக்கீங்க, நாளை எப்பயும் சமைப்பேன் அப்படின்னு கேட்கும் பொழுது அத்தை தான் எனக்கு என்னையே சமைச்சுக்க சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்டுக்கிட்டு இருந்த ஸ்ருதி அங்க வந்து என்னாச்சு, என்ன டிபார்ட்மெண்ட்டை அத்தை மாத்திட்டாங்களா, அத்தையோட ஃபேவரட் மருமகளா இருந்தீங்க, உங்களை கிச்சன்ல கால் படவே விட மாட்டாங்க, ஆனா இப்ப என்னடானா கையில சோத்து கரண்டியை கொடுத்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரில உங்க கதை இருக்கு அப்படின்னு சொல்லி ரோகிணிய பயங்கரமா கிண்டல் பண்ணி நக்கல் பண்ணி சும்மா கக்கா பக்கா கக்கா பக்குன்னு சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதை கேட்டுட்டு மீனாவுக்கும் சிரிப்பு வந்துருச்சு. யாருக்கு தான் சிரிப்பு வராம இருக்கும்? ரோகிணிக்கு அப்படியே எரியிற நெருப்புல எண்ணெய ஊத்துன மாதிரி பக பகன்னு எரியுது. ரோகிணி வந்து பயங்கர வில்லியா இப்ப மாற போறாங்க. சோ யார் யாருக்கு என்னென்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறது தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.